இந்த வீடியோவை தொகுத்து வழங்குபவர் buymote. அன்னாசி பழத்தில் 1000 நன்மைகள் இருக்கும். இனி மிஸ் பண்ணவே மாட்டீங்க. இதை பாருங்க. அன்னாசி பழம் பார்ப்பதற்கு கரடு முரடான பூ போல இருந்தாலும் உள்ளே பலாப்பழ சுளை போல இனிப்பாகவும் சற்று புளிப்பு சுவை கொண்ட கோடைக்கால பழ வகைகளில் ஒன்றாகும். இதில் 75% நீர்ச்சத்தும் மீதம் சர்க்கரை, வைட்டமின் ஏ, சி, பொட்டாசியம், நார்ச்சத்து, புரோமிலைன் என்ற சக்தி வாய்ந்த வேதிப்பொருள் அதிக அளவிலும் மருத்துவ நன்மைகள் உள்ளது. இப்பழத்தின் முக்கிய தன்மை உடலில் இரத்தத்தை விருத்தி செய்ய சிறந்த டானிக் மற்றும் பல்வேறு நோய்களுக்கு மருந்தாக செயல்படுகிறது. அடிக்கடி தலைவலி, ஒற்றை தலைவலி, விக்கல், தொடர் விக்கல், மூளை கோளாறு, செரிமான பிரச்சனை, மலச்சிக்கல், கீரைப்பூச்சி வெளியேற, மூட்டுவலி, பற்கள் மற்றும் எலும்புகள் வலிமையாகும், கண் பார்வை, வயிற்று வலி, கீரைப்பூச்சி போன்ற வயிறு சம்பந்தமான கோளாறுகள் அடிக்கடி ஏற்படும். இதனை சரி செய்ய அன்னாசி பழ இலையை மைய அரைத்து ஒரு ஸ்பூன் அளவு அதன் சாறுடன் தேன் கலந்து குடித்தால் வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு வயிற்றில் உள்ள பூச்சிகள் வெளியேறிவிடும். அசைவ உணவு செரிமானமாக அசைவ உணவு உட்கொண்ட பிறகு அரை மணி நேரம் கழித்து சிறிதளவு அன்னாசி பழம் சாப்பிட்டால் இறைச்சியில் உள்ள புரதச்சத்து முழுவதும் உரிய செய்து நன்கு செரிமானமாக உதவும். அன்னாசி பழ சாறுடன் நாட்டு சர்க்கரை சேர்த்து ஜூஸ் அருந்தினால் இரும்பு சத்து அதிகரித்து இரத்த சோகை நீங்கும். கர்ப்பப்பையில் உள்ள நச்சுக்கள், கழிவுகள் மற்றும் சீரற்ற மாதவிடாய் போன்ற பிரச்சனைகளும் சரி செய்து கர்ப்பப்பையின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். உடலில் ஏற்படக்கூடிய உடல் அசதி, சோர்வு, உட்புற காயம் மற்றும் வெளிப்புற காயம் விரைவில் குணமாகும் ஆற்றல் இப்பழத்திற்கு உண்டு. அன்னாசி பழ வற்றல். நன்கு பழுத்த பழத்தை சிறிய சிறிய துண்டுகளாக நறுக்கி வெயிலில் உலர்த்தி வற்றல் பதத்திற்கு காய வைக்க வேண்டும். தினமும் இரவு படுப்பதற்கு முன் ஒரு டம்ளர் பாலில் 3-5 துண்டுகள் அன்னாசிப்பழ வற்றலை அரை மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். ஊற வைத்த அன்னாசிப்பழ வற்றலை தொடர்ந்து 40 நாட்கள் வரை சாப்பிட்டு வந்தால் பித்த கோளாறுகள் நீங்கும். அன்னாசிப்பழ வற்றலை பாலில் ஊற வைத்து வாரத்தில் 2 முறையாவது குடித்து வந்தால் பெண்களுக்கு ஏற்படும் வெள்ளை நோய் குணமாகும்.
தொப்பை குறைய. உடல் எடை தொப்பை குறைக்க முயற்சிப்போர் அன்னாசி பழம் ஒரு ஸ்பூன் அளவு ஓமம் தண்ணீரில் கலந்து நன்கு கொதிக்க வைத்து வடிகட்டி குடித்து வந்தால் விரைவில் தொப்பை குறைத்துவிடும். நல்ல குரல் வளம் விரும்புவோர் தேநீர், காஃபி பதிலாக அன்னாசி பழ சாற்றில் தேன் கலந்து குடித்து வந்தால் கரகரப்பு நீங்கி குரல் இனிமையாக மாறும். தொண்டை சுழற்சி சரியாக அன்னாசி பழ சாறு கொண்டு கொப்பளித்தால் விரைவில் சுழற்சி குணமாகும். தவிர்க்க வேண்டியவர்கள்: சர்க்கரை நோயாளிகள், அல்சர் பிரச்சனை உள்ளவர்கள் இப்பழத்தை தவிர்ப்பது நல்லது. மேலும் கர்ப்பிணி பெண்கள் கருவுற்ற ஆரம்ப காலத்தில் சாப்பிடுவதை தவிர்த்து 8 மாதத்திற்கு மேல் சாப்பிட்டு வந்தால் சுகப்பிரசவமாக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இந்த வீடியோவை தொகுத்து வழங்கியவர் பைமோட்.